ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Menaka Haresh vlogலேருந்து மேனகா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நம்ம ஷோரூம் வந்திருக்கோம். புது வண்டி எடுக்க, ஸ்கூட்டர் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு கிடையாது, ஹஸ்பண்ட்காக எடுக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷோரூம் வந்து எல்லா ஸ்கூட்டி இருந்தது, ஸ்கூட்டர் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம் ஒன் பை ஒன்னாக எது செலக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஒயிட்டு, அந்த ஒயிட்டு வந்து எங்கள் சின்ன பாப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் ஷோரூம் போனதுலேருந்து அந்த ஒயிட்டு தான் எடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் ஒயிட்டு மெயின்டைன் பண்ண முடியாது இல்லையா, ஸோ அதனால் நாங்கள் ஒயிட் எடுக்கலை, வேறு ஏதாவது கலர் சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் இப்போது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் ஒரு கலர் தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். எங்கள் பெரிய பாப்பா பாருங்கள், இந்த பைக் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதோ பாருங்கள், தட்டி தடவி தடவி பார்க்குறாங்க சின்ன பாப்பா. அந்த ஒயிட்டு தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான். வீடியோவில் கூட அந்த ஒயிட் கலர் பைக் எங்கே இருக்கோ அங்கேயே தான் அதிகமாக நின்றுட்டு இருந்தா வேணும் வேணும்ன்ட்டு. ஆனால் கடைசியில் அது எடுக்கலை, வேறு ஒரு கலர் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த கலர் என்னென்னு வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். சொல்கிறேன் நம்ம எந்த கலர் பைக் எடுத்தோம், பூஜை போட்டது எல்லாமே ப்ரொசீஜர்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம எந்த பைக் எடுத்தாலும். ஸோ ப்ரொசீஜர் என் பேரில் தான் பைக் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் ப்ரொசீஜர் கொஞ்சம் இருந்தது, எல்லாம் ஃபில்லப் பண்ணி சைன் போட்டு கொடுத்தாச்சு. ஹாப்பி பசங்களுக்கு. பாருங்கள், டீ கொடுத்தாங்க, குடிச்சிட்ருக்காங்க பெரிய பாப்பா. நெக்ஸ்ட்டு அவங்க பைக்குக்கான மற்ற ப்ரொசீஜர்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ப்ரூஃப்லாம் கேட்பாங்க, ப்ரூஃப்லாம் கேட்டாங்க, கொடுத்தோம். எல்லாம் பண்ணதுமே இந்த பைக் வாங்கினா ஹெல்மெட் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டோம். ஹெல்மெட் கூட வந்து மற்ற பைக் கவர் இது மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு டே நல்ல நாள் பார்த்து வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்தோம். அவங்கள கொஞ்சம் ஹாப்பி பண்ணணும் இல்லையா, அவங்களும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து பைக் எடுத்துக்கிறோன்ட்டு ஸோ இன்னொரு ஒரு நாள் போயிருந்தோம். நல்ல நாளாக பார்த்து பைக் டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத பூஜைலாம் வரும் இல்லையா, விஜயதசமி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆயுத பூஜை அன்றைக்கி தான் போயிருந்தோம் ஷோரூமுக்கு, பைக் டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. பாப்பா பாருங்கள் ஹாப்பி. நாங்கள் டெலிவரி எடுக்கிற அன்றைக்கி ஷோரூம் போகும்போதும் பாப்பா அந்த ஒயிட் கலர் பைக்கை தான் பார்த்து இந்த பைக் எடுத்துக்கிட்டு போகலாம், இந்த பைக் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒயிட்டு நல்லா இருக்குது பார்க்க, பார்வையே நல்லா தான் இருக்குது அந்த ஒயிட் கலர் பார்க்க. ஆனால் மெயின்டைன் பண்ண முடியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது பசங்களுக்கு அந்த ஒயிட்டு வந்து அட்ராக்ஷனாக இருக்குது. பாருங்கள், பெரிய பாப்பா கூட எட்டி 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 பார்த்துட்ருக்காங்க.
எல்லா பைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம எடுக்க போகிற பைக்கு இப்போ வீடியோவில் இருக்கும், பேக் சைடில் தான் இருக்குது. எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பசங்களுக்கு ஒரே குஷி தான், பைக் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போக போகிறோம், பூஜை பண்ண போகிறோம்னு சொன்னதுலேருந்து ஹாப்பியாக இருந்தாங்க. லீவ் வேறு விட்டுருந்தாங்க இல்லையா, ஸோ லீவில் ஹாப்பியாக இருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பைக் எந்த பைக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா வீடியோவில், இந்த பைக் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய செலெக்ஷன் தான் கலர் பைக் எல்லாமே. வீடியோவில் பார்க்க கொஞ்சம் டல்லாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நேரில் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது இந்த பைக்கு. பசங்க பைக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுமா வீடியோ எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கவே அவங்களையும் பைக்கிட்ட வச்சு ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டோம். ஆல்ரெடி நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பைக் வச்சுருந்தோம். அது வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலே 20 இயர்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்பப்போ ப்ராப்ளம் ஆக ஆரம்பிச்சிது அந்த பைக்கு. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் ப்ராப்ளம் ஆகும்போது அது சரி பண்ணிக்கிட்டே இருக்க முடியல எங்களால். ஸோ அதனால தான் மாற்றிடலாம் அப்படின்ட்டு இந்த வாட்டி வேறு பைக் வாங்கினோம். அவங்க கீயும் கொடுத்துட்டாங்க ஷோரூமில். கீ வாங்கிக்கிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்து பைக் நிப்பாட்டிட்டாங்க. வெளியே வந்துட்டு ஃபஸ்ட்டு பைக் எடுத்துக்கிட்டு எல்லாருமே பூஜை தான் பண்ணுவாங்க இல்லையா பைக்குக்கு. ஸோ நாங்களும் பைக் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போனோம் பூஜை பண்ணலான்னு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டார்குப்பம் ஸ்ரீ பாலசுப்ரமணிய திருக்கோவில்னு இருக்குது, ஆண்டார்குப்பத்தில் இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் எந்த ஒரு விசேஷம் நல்லது அப்படின்னாலும் நாங்கள் இந்த கோவிலுக்கு தான் போவோம். முருகர் கோவில் இது, இங்கே தான் போவோம். கோவிலுக்கு போனோம், சாமி நல்லபடியாக தரிசனம் பண்ணோம், கும்பிட்டோம் சாமியும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவில், முருகர் கோவில். செம்ம ரஷ்ஷாக தான் இருந்தது அன்றைக்கி. சரி பரவாயில்ல, நல்லபடியான சாமியை பார்த்தோம். முடிஞ்ச வரையும் ஃப்ரீயாக இருந்தது, நல்ல தரிசனம் கிடச்சிது. சாமி கும்பிட்டோம். பெரிய பாப்பா பிரசாதத்துக்காக வெயிட்டிங், வீடியோவில் தெரிஞ்சிருக்கோம், பிரசாதம் வாங்க நின்றுட்டு இருந்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில், கோவிலோட கோபுரம். இது நம்ம நுழைவாயில்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ நம்ம கோவில் உள்ள நுழையும் போது கோபுரம் வெளியேருந்து பார்த்தா அந்த அளவுக்கு தெரியாது இந்த கோவிலில் அந்த கோபுரம். ஏன்னா ஃபுல்லாக வந்து நடந்து வர்றதுக்காக ஒரு ஷீட் மாதிரி போட்டிருக்காது, அதில் தெரியாது. உள்ளே இருந்து தான் அந்த கோவில் கோபுரம் வந்து நல்லா தெரியும். வந்து கோவிலில் முருகர் பேரில் ஒரு அர்ச்சனையும் பண்ணி சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு வேறு மாலை போட்டாங்க. அவள் ஹாப்பியாக மாலையை போட்டுக்கிட்டே நின்றுட்டுருக்கா, ஹாப்பியாக இருந்தா. நெக்ஸ்ட்டு பிரசாதம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பைக்குக்கு நெக்ஸ்ட்டு பூஜை தான் பண்ணோம். பூஜை நல்லபடியாக பண்ணோம். மாலை போட்டாச்சு. அடுத்து இந்த எலுமிச்சை பழத்தில் வந்து சுற்றிட்டு முன்னாடி பின்னாடிலாம் எலுமிச்சை பழம் வச்சு ஏற்றுவாங்க இல்லையா, ஸோ எலுமிச்சை பழம் வச்சு ஏற்றணும். நல்லபடியாக பைக்குக்கான பூஜை முடிஞ்சுது அன்றைக்கி.
பைக் பூஜை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். பாப்பா வந்து இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னு ஒவ்வொன்று பண்ணும்போதும் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே ஆன்சர் சொல்கிறதுக்கே கரெக்டாக இருந்தது. அவள் ஆச்சரியமாக பார்த்தா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்ட்டு. நல்லபடியாக பூஜையும் போட்டாச்சு. எலுமிச்சை பழத்தை பைக்கில் வச்சு ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டு பைக்குக்கும் ஒரு சின்ன பூஜை மாதிரி போட்டாச்சு. அது சரியாக வீடியோவில் காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த டைம் நான் மொபைல் வச்சு வீடியோ எடுக்க முடியல. நாங்களும் அந்த பூஜையில் அந்த சுற்றி போடுவாங்க செய்வாங்க இல்லையா, அப்போ நின்றுட்டு இருந்ததால் முடியல. இந்த எலுமிச்சை பழத்தில் மட்டும் சுற்றி போடுறது ஹஸ்பண்ட் சுற்றி போட்டார். மற்றபடி எல்லாருமே நாங்கள் நின்று பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட நின்றுட்டு இருந்ததால் வீடியோ அது வந்து ஃபுல்லாக எங்களால் எடுக்க முடியல. எலுமிச்சை பழத்தில் ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. கீழே அந்த திஷ்டி கழிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி திஷ்டி கழித்து எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ரெண்டு சைடு போட்டு அந்த ப்ரொசீஜர் புது வண்டி வாங்கினா இதுதான் அதுதான் இருக்கும் இல்லையா. ஸோ முடிச்சாச்சு. இங்கே பூஜை முடிஞ்சிச்சு. அடுத்து நாங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வெளியே போனோம். ஹோட்டல் தான். ஏன்னா மதியம் ஆயிடுச்சு, பசங்களுக்கு பசிக்கும் இல்லையா. ஸோ அதனால் ஹோட்டல் போயிட்டோம். ஹோட்டலுக்கு போனதும் இது புரட்டாசி மாதம், அதனால் நான்வெஜ் சாப்பிட முடியாது. அதனால் வெஜிடேரியன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பசங்க வெயிட்டிங், பசி பசின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. டைம் ஆயிடுச்சு. ஷோரூம்லேயே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஷோரூம் விட்டுட்டு நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு பூஜை முடிச்சுட்டு ஹோட்டல் வரவே ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு இங்கே ஹோட்டல் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ ஃபுட்டு வர வரையும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஃபோட்டோ வீடியோஸ்லாம் அங்கேயும் கொஞ்சம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபுட்டும் நெக்ஸ்ட்டு வந்துருச்சு. சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் மஷ்ரூம் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அது பாருங்கள், சாஸ் இல்லாமலாம் சாப்பிட மாட்டாங்க. சாஸ் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேரும் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் பெரிய பாப்பா பாருங்கள், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.